வீர வணக்கம், வீர வணக்கம். முடியம்பாக்கம் சிங்காரவேலுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், பார்ப்பனப்பட்டு வீரப்பனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், பார்ப்பனப்பட்டு பரமசிவத்துக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், பார்ப்பனப்பட்டு ரங்கநாதனுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், கயத்தூர் முனியனுக்கு, கயத்தூர் தாண்டவராயனுக்கு, கயத்தூர் முத்துவுக்கு, ஒரத்தூர் ஜெகநாதனுக்கு, தொடர்ந்தூர் வேலுவுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். பாப்பனப்பட்டு வீரப்பனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாப்பனப்பட்டு பரமசிவத்துக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பாப்பனப்பட்டு ரங்கநாதனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். கயத்தூர் முனியனுக்கு, கயத்தூர் தாண்டவராயனுக்கு, கயத்தூர் முத்துவுக்கு, ஒரத்தூர் ஜெகநாதனுக்கு, தொடர்ந்தூர் வேலுவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், கோலியனூர் கோவிந்தனுக்கு, கோலியனூர் விநாயகத்துக்கு, பேரங்கியூர் அண்ணாமலைக்கு, ஜெயவேல் பக்தருக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். கோலியனூர் கோவிந்தனுக்கு, கோலியனூர் விநாயகத்துக்கு, பேரங்கியூர் அண்ணாமலைக்கு, ஜெயவேல் பக்தருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
குழப்பலூர் முனுசாமிக்கு, குருவிமலை முனுசாமிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
குழப்பலூர் முனுசாமிக்கு, குருவிமலை முனுசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வெள்ளியம்பாக்கம் ராமகிருஷ்ணனுக்கு, கடமை புத்தூர் மணிக்கு, விளம்பூர் பன்னீர்செல்வத்துக்கு, ஆயிரம் பேர் மருதுசாமிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
அமரத்தனூர் மயில்சாமிக்கு, சிவதாபுரம் குப்புசாமிக்கு, நத்தமேடு சுப்பிரமணிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
அமரத்தனூர் மயில்சாமிக்கு, குப்புசாமிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
மா வீரன் தேசிங்கிற்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
வீரன் தேசிங்கிற்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில், இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.
இடஒதுக்கீட்டு போராட்டத்தில் இன்னுயிர் நீத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம்.